மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
அடுத்ததா கடகராசிக்காரர்கள் சார், என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத Chozhi prasanna மூலமா பார்த்து சொல்லுங்க சார்.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்களை வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் ஆண்டாக, அதாவது போர்க்களம் நிறைந்த ஒரு ஆண்டாக, கனவுகள் எல்லாம் ஒரு காணல் நீராக போன ஒரு ஆண்டாகத்தான் அமைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்பதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய எண்ணின் கூட்டுத்தொகை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு, ஒண்ணுக்குரியவன் சூரியன், சூரியனுடைய ஆண்டாக. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குரு சனி சாரத்துலதான் இந்த ஆண்டு அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்து பாக்கிய சனியாக மாறி திரும்பவும் வக்ரம் நீங்கி பாக்கிய சனி இருந்து இப்ப அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். அற்புதமான ஒரு குரு என்றே சொல்வன் யாரை? சனி. காரணம் என்னன்னா சனி பகவானும் ஒரு குருதானே. அற்புதமான பாடங்களை உங்களுக்கு நடத்தி தந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் மூன்று பயிற்சிகள். வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சியை தொடக்கத்திலேயும், மத்தியமத்துல குரு பயிற்சியையும், இறுதியில பாத்தீங்கன்னா ராகுகேது பயிற்சியும் சந்திக்க போயிடுகிறது. எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்ப்போம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களாயினும் பெண்களாயினும் நான் சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு ஜோதிடம் சொல்லி பிரசன்னம் சொல்லி நகர்ந்து போகின்ற கதை என்னுடையது அல்ல. வாழ்வை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலம் Chozhi prasanna பார்த்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களாயினும் பெண்களாயினும் சற்று கவனமா இருங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. கணவன் முறை உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குரிய ஆண்டாக இருக்கின்றது. திருமணம் செய்தவர்களும் சரி, செய்ய போகின்றவர்களும் சரி, ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைத்து விட்டாலே போதும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு அமையும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாழ முயற்சி பண்ணுங்கள். அகல காலை வைத்து ஆபத்தில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். காரணம் ராகு பகவான் அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்கின்ற ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்கிவிட இருப்பதனால்தாங்க நான் இவ்வளவு தூரம் தொடக்கத்திலேயே நான் இவரை சொல்கின்றேன், கவனமாக இருந்து விடுங்கள். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்கிறேன், தொட்டு பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அந்த வகையில ராசிக்கு ஆறு ஒன்பதாமுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. அஞ்சு பத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரர்கள் தன்மையுடைய பூமிகாரர்கள் செவ்வாய் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை ஆண்டின் தொடக்கத்தில் தருகின்றார்கள். இதுவரைக்கும் குழந்தை இல்லை என்ற கவலைகளுக்கு ஒரு மழலை செல்லம் கிடைப்பதற்கும், தங்குவதற்கு ஒரு இடமே இல்லை என்று போராடியவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு அமைப்பதற்கும், ஒரு வீடு வீடு அமைவதற்கும், கட்டி வீட்டை முடிப்பதற்கும் படாத பாடுபட்டவங்களுக்கு அதை கட்டி முடிப்பதற்கான பொருளாதார நிலையும் அமையும். குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தொழிலாகட்டும் வாழ்வையாகட்டும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய, இடப்பெயர்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவே இந்த ஆண்டினுடைய தொடக்கம் அமைகின்றது. காரணம் பாத்தீங்கன்னா அந்த இணைத்தல், அந்த குருவும் செவ்வாயும் இணைதல் என்பதெல்லாம் ஒரு காலம் கடந்து ஒரு பலனை தரக்கூடியதானே. அந்த பலனை பெறக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெற முடியாத நற்பலன்களை எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பெறக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் நிச்சயமாகும். அதே நேரம் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். தடை தாமதங்களும் சரியாக போய்விடும். கவலையே பட வேண்டாம். ராசிக்கு மூணு பன்னெண்டாக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் தானே. அதே நேரம் இரண்டாம் அதிபதி ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்து ஒரு அற்புதமான யோகம். இந்த யோகம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசிக்கு கிடையாது. அதுதான் புத ஆதித்ய யோகம். பொன்னான வாய்ப்பு. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில தட்டு தடுமாறி முன்னேற்றம் கிடைக்காதா என்று ஏங்கியவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலம். ஒரே வரியில் சொல்லட்டுமா, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்ற நிலையில காத்திருந்த உங்களுக்கு கைமேல் பலன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு எச்சரிக்கை தேவை. காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த முயற்சியும் அகட முயற்சி ஏற்படாமல் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. மன உளைச்சல் குறையும். இந்த ஆண்டை பொறுத்தவரை மன உளைச்சல் தொழில்ல, வாழ்க்கையில மனதிலே எது அரித்துக் கொண்டிருந்த மன உளைச்சல் படிப்படியாக குறையும். ஏதோ தெரியலையே, இன முடியாத ஒரு பயம் அடிவயிற்றில் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு காரணம் கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி இருப்பதனால பயம், எதுலையுமே ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலையே படாதீங்க, காலம் அதை மாற்றும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சூரியனும் ஆறு ஒன்பதுக்கு அதிபதியான குருவும் இணைந்து ஒரு அற்புதமான யோகம் தரப்போறாங்க. அதுதான் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம் என்ன, இந்த என்ன விதத்துல இந்த ஆண்டுக்கு பலன் தரப்போகுது? கடகராசிக்கு பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையில பொன்னையும் பொருளையும் மண்ணையும் பெண்ணையும் சம்பாதித்தால் மட்டும் போராது, அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தனக்கு பிறகு தன் வம்சம் அதை அனுபவிக்க வேண்டும். எந்த முன்னேற்றத்திலும் ஒரு தடையை மட்டுமே சந்தித்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அற்புதமான யோகம் தான் இந்த சிவராஜ யோகம். நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நிம்மதி இல்லாம ஏதோ ஒன்றை தொலைத்தது போல ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வை சந்திக்கிறோம்னா அதுக்கு காரணம் அன்னைய செய்த சாப பாபங்கள் தான். ஐயோ, நான் யார் கூடயும் கெடுக்கல, யாரையும் ஏமாத்தல என்று நீங்கள் சொன்னாலும் கூட என்றோ யாரோ எப்பொழுதோ செய்தது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும், இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்பதை போல என்னோடு நிகழ்ந்த ஒரு சாப பாவத்தை நீங்கள் பத்து பைசா செலவு பண்ணாமே இந்த ஆண்டு உங்களை அறியாமலே அது கரைந்து போகக்கூடிய ஒரு யோகம் தான் சிவராஜ யோகம். அற்புதமான யோகம். இந்த ஆண்டு முழுவதுமே அந்த சிவராஜ யோகம் வருந்தாலும் கூட அதுவும் ஆண்டின் தொடக்கத்தில் வருகிறது. அற்புதம் தானே, கவலைப்பட வேண்டாம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தனஸ்தான அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் சூரியன். ஏழு எட்டு அதிபதியான சனியின் பார்வை அற்புதமான ஒரு உயர்வை தரும். கவலையே படாதீர்கள். என்னுடைய அனுபவத்துல பொன் வைக்கும் இடத்தை பூ வைக்கிற மாதிரி வெற்றியை நோக்கி நகர்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் தரக்கூடிய மன சஞ்சலம் இல்லாத ஒரு ஆண்டு. வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய முயற்சிகளில் வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்துல கடகராசி இருக்கின்ற பெண்களை பொறுத்தவரைக்கும் கவனமா இருங்க. ஏதோ ஒரு பிரிதல் உறவில ஏற்பட வைப்பதுதான் சோழி பிரசம் சொல்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் அல்லவா? பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, உறவுல ஏதோ ஒரு பிரிவை சந்திக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் துணை இருப்பதனால அந்த பாத்திய செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகம் தருவதனால கவலைப்பட வேண்டாம். நிதானமா இருந்து எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். அந்த கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். தயவு செய்து கவனமாக இருந்து விட்டாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. அதே நேரம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருப்பதனால ஒரு முறை திருத்தணி முருகனை தரிசனம் செய்யுங்கள். முருகனை தரிசனம் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உங்க கையினாலே ஒரு நல்ல அபிஷேகம், நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி ஒரு தேங்காயை வாங்கி உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். அற்புதமான யோக பலத்தோடு தெய்வ பலம், தெய்வ பலம் மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும்.